உலகத்துல நீண்ட காலம் வாழ்ற மனிதர்களுடைய ஐந்து பொதுவான முக்கிய பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. பொதுவா இந்த வாழ்க்கையில சாதிக்கணும், அது வந்து சீக்கிரமாவே சாதிச்சிடணும், அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம சந்ததியார் அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதனை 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 ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு ஒரு ஒரு குதிரை ரேஸ் மாதிரி நிறைய பேர் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்க்ளூடிங் ஸ்டீவ் ஜாப்ஸ் முதற்கொண்டு இப்படி போட்ட ரேஸ்ல நான் ஓடி என் ஹெல்த்தை நான் இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய நிறைய பெரிய பெரிய பணக்காரர்கள் வந்து சொல்றாங்க. Life is race, run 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 ஓடினதுல என் வாழ்க்கையே போயிடுச்சுங்க, இதுல நான் சா பணம் சம்பாரிச்சு அதை என்னால் அனுபவிக்கவே முடியலையே அப்படின்ற மாதிரிலாம். ஆனா இந்த வாழ்க்கைய பொறுமையா வாழ்ந்து இந்த முதிர் வயது வரைக்கும் அடைஞ்சு தன்னுடைய பிள்ளையோடைய பிள்ளையோடைய பிள்ளைகளையும் பார்த்துட்டு இந்த உலகத்துல இருந்து பல சந்ததிகளை பார்த்துட்டு போற ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பழக்க வழக்கம் முக்கியமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொறுமையா வாழ்க்கைய வாழ்வாங்க. அவசரமே வேண்டாம். இன்னைக்கு காசு இல்லையா, ஓகே நாளைக்கு வந்து வரும், நாளைக்கு வந்துடுச்சா ஓகே நாளை கழிச்சு அதை நம்ம கையை விட்டும் போகும். இதனால இந்த ரேஸ்குள்ளெல்லாம் சிக்கிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. நீண்ட நாட்கள் சந்தோஷமா வாழ்ந்த செட் ஆஃப் பீப்புள். நீண்ட நாட்கள் வாழ்றதே அவங்க சந்தோஷமா இருந்தனால தான் நீண்ட நாட்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ரெஸ் பிளா பிளா பிளான்லாம் இருந்திருந்தாங்கன்னா அவங்க நீண்ட நாட்கள் வாழ்ந்திருக்கவே முடியாது. ஸோ இவங்களுடைய ஐந்து முக்கியமான பழக்க வழக்கங்கள்ல நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஹேண்டில் பண்றதுக்கான அனைத்து திறனும் அவங்க கிட்ட இருக்குமா. இதை தான் மன அழுத்த மேலாண்மை திறன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திறன் அவங்களுக்கு இருக்கு. ஒரு மெடிடேஷன் பண்றதோ இல்ல நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்றதோ எக்ஸசைஸ் பண்றதோ இந்த மாதிரி அவங்க மனசை பாதுகாக்கிறதுக்கு சில சில விஷயங்கள் அவங்க லைஃப்ல டே டு டே லைஃப்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் நம்ம மண்டைக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸை வந்து போடுறதுக்கு நம்ம நம்புற மனிதர்களா இருந்தாலும் நம்பாதவங்களா இருந்தாலும் சுத்தி நாலு பேர் இருந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்கள நம்மளால அவாய்ட் பண்ண முடியாது. டே டு டே லைஃப்ல அவங்க கூட நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். ஆனா நம்ம சில நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்றது மூலியமா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம வாங்கிக்காம இருக்க முடியும். அப்படி வாங்கிக்காம இருக்கிறதுனால வர நன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதய நோய்கள்ல இருந்து, உடல் வீக்கத்துல இருந்து, எல்லா விதமான நோய்கள்ல இருந்தும், சரி மன அழுத்தம் வந்துச்சுன்னா உடல் அளவுலையும் அது பாதிக்கும். இந்த மாதிரியான மன பிரச்சனைகள் எல்லாத்துல இருந்தும் இதய பிரச்சனைகள் எல்லாத்துல இருந்தும் பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க நீண்ட நாட்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியமான ஊக்கம் அளிக்கக்கூடிய சமூக பழக்க வழக்கங்கள் இந்த நீண்ட நாட்கள் வாழ்ந்த மனிதர்கள் கிட்ட இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியா வந்தேன் தனியா போனேன் யாரும் தேவையில்லைன்னு நம்ம சொல்லலாம். ஆனாலும் நம்ம டே டு டே லைஃப்ல இந்த சோசியலைசிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக பார்க்க எல்லாருக்கிட்டையுமே பேசிட்டு இருந்தோம்னா அவங்களுடைய நெகட்டிவிட்டி, அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே நம்மளை ஈஸியாக அஃபெக்ட் பண்ணிடும். அதனால the right person அவங்க கிட்ட பேசும்போது நம்ம நிஜமாவே ஒரு புத்துணர்ச்சி அடையிறோம் அப்படின்ற மாதிரியான பீப்புள் கூட அடிக்கடி இவங்க வந்து கனெக்ட் ஆகிட்டே இருப்பாங்களா. இதுதான் நெட்வொர்க்கிங் அப்படின்னு சொல்றாங்க. வேலைக்காக நம்ம நெட்வொர்க்கிங் பண்றதும் ஒரு புறம், எது நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்குது, ஒரு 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 மனிதன்கிட்ட உட்காந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் டீப்பா பேசணும் அப்படின்னா மன நிம்மதி கிடைக்குது அப்படின்னா அந்த மாதிரியான மக்கள் கிட்ட கனெக்ட் ஆகிட்டே இருப்பாங்களா. இதுதான் ஆரோக்கியமான முறையில கனெக்ட் ஆகிட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சோசியலைசேஷன் அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அவங்க நீண்ட நாட்கள் வாழ்ந்ததுக்கு முக்கிய காரணம். நம்பர் த்ரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரமான தூக்கம் அவங்க கிட்ட இருந்திருக்கு. டெய்லி ஏழுல இருந்து ஒன்பது மணி நேரம் வரைக்கும் நம்ம நைட்டு இரவு தூங்கணும் அப்படின்னு நம்ம நைட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தூக்கம் ஒரு நாள் நாலு மணி நேரம் தூங்கிட்டு அடுத்த நாள் மொத்தமா சேர்த்து வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்லாம் இல்லாம தினம் ஏழுல இருந்து ஒன்பது மணி நேரம் வரைக்கும் தரமான தூக்கம். யார் கேட்டுக்கிட்டு போனா என்ன, நான் தூங்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டெய்லி கரெக்டாக தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த தூக்கம் நம்ம உடல்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்றதுக்கான சக்தி வந்து இந்த தூக்கத்துக்கு இருக்கு. அந்த மாதிரி இவங்க நீண்ட நாட்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கையை நோக்கிய நோக்க உணர்வு அப்படின்றாங்க. பொதுவா நம்ம வாழ்க்கையில நம்மளால வேலை பார்க்காம சில பேரால இருக்க முடியாது. சில பேர் வீட்டுல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஆனா ஒரு நோக்கம் அப்படின்றது ஒரு வாழ்க்கையில வந்து நீண்ட நாட்கள் வாழ்ந்தவங்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஈவன் வயசானவங்களாவே இருந்தாலும் வீட்டுல சும்மா இல்லாம ஒரு தன்னார்வல தொண்டரா வந்து அவங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆர்வத்தை நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்ல இந்த உலகத்துக்காக காட்டிட்டு இருக்கிறாங்க. அதுவே அவங்களுக்கு ஊக்கம் அளிச்சு இன்னும் சில நாள் வாழ வைக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள். ஒரு ஒரு வயதினருக்கும் இந்தந்த உணவு சரி, இந்தந்த ஊட்டச்சத்து மிகுந்த உணவு, சும்மா சோத்தை போட்டு அள்ளி அடிச்சோம் அப்படின்னு இல்லாம ஊட்டச்சத்து மிகுந்தது அப்படின்னா அதுல புரோட்டீனும் இருக்கணும், காப்ஸும் இருக்கணும், மினரல்ஸும் இருக்கணும். எல்லா வகையான ஊட்டச்சத்தும் நிறைந்த உணவு அந்தந்த வயதினருக்கு எது எது சரியோ எது எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடணும். அப்படி அவங்க நல்ல விதமா சாப்பாடை இன்டேக்கு கரெக்டாக எடுத்திருக்கிறாங்க. அதுவுமே அவங்க நீண்ட நாட்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு நேரத்துல நம்ம நீண்ட நாட்கள் வாழ முடியும். இத்தனை வருஷம் வந்து நான் கெட்டு போன உலகத்துல வாழ்ந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற டயலாக் பேசலாம். ஸ்டில் இதெல்லாமே நீங்க வாழ்ற நாட்களை நரகமாக்காம வச்சுக்கும். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.